Kannedhirey Thondrinal.
அவ ஒண்ணும் என் மானத்தை காப்பாத்த நினைக்கல மம்மி. என் மானத்தை வாங்குறதுக்காக தான் எந்த உண்மையும் வெளியே சொல்லாம மறைச்சிருக்கா. அத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஓ, மானத்தை வாங்குற அளவுக்கு அப்படி என்ன உண்மையை மறைச்சாவ?
என்ன ருத்ரா, நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? அந்த பொறிக்கு அஸ்வின் அனிதாவை வீடியோ எடுத்த விஷயத்த அவ எதுக்காக நம்ம கிட்ட மறைக்கணும்? அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கிற விஷயத்த உடனே நம்ம கிட்ட சொல்லியிருந்தா பிரச்சனை இவ்ளோ தூரத்துக்கு வந்திருக்குமா?
அத்தை கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க மம்மி. அந்த ரெஸ்டாரண்ட்லயே அன்னைக்கு உங்ககிட்ட விஷயத்த சொல்லியிருந்தா உங்களோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த ராஸ்கலை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து பிரச்சனைய அப்பவே முடிச்சிருக்கலாம். உங்ககிட்ட பெரிய ஹீரோயின் ரேஞ்ச காட்டிக்கிட்டு நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் கல்யாணம் வரைக்கும் இந்த விஷயத்த கொண்டு வந்து பெரிய டிராமாவே ஆக்கிட்டான்.
அனிதா, அவளை உனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக அவ பண்ண தியாகத்தை கொச்சப்படுத்தி பேசுறியே, உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. எந்த பொண்ணாவது ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பாளா? ஆனா சக்தி ஒத்துக்கிட்டா. எதுக்காக? உனக்காக, உன் மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக. அவன் அப்படி ஒரு வீடியோ எடுத்திருக்கான்னு உனக்கோ எனக்கோ தெரிஞ்சா அதை நம்மளால தாங்கிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் நம்ம கவனத்துக்கே கொண்டு வராம அந்த வீடியோவை எப்படியாவது வாங்கி அழிக்கணும்னு தன்னோட வாழ்க்கையை சீரழிஞ்சாலும் பரவாயில்லன்னு அவனை கல்யாணம் பண்ணிக்க அவ சம்மதிச்சிருக்கா. உனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் யாருமே பண்ண துணியாத ஒரு தியாகத்தை அவ பண்ணிருக்கா. இப்ப கூட நீ சக்திய சரியா புரிஞ்சுக்கலன்னா வேற எப்பதான் புரிஞ்சுக்க போறியோ தெரியல. நியாயமா பார்த்தா நமக்காக தான் சக்தி உயிரையே கொடுக்க துணிஞ்சிருக்கான்னு நீதான் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவ பக்கத்திலேயே இருந்து பாத்துட்டு இருந்திருக்கணும். ஆனா நீ கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம அவளை குறை சொல்லிட்டு இருக்க. நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்கும் போது என் மனசுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
அந்த சக்தி எவ்வளவு பெரிய நாடகக்காரின்னு நீ புரிஞ்சுக்காம அவளை தியாகி ரேஞ்சுக்கு உயர்த்தி பேசிட்டு இருக்கத பாக்கும்போது எங்க மனசு எவ்வளவு வேதனையா இருக்கும் ருத்ரா.
அண்ணி, சக்திய தப்பான கண்ணோட்டத்திலேயே பார்த்து நீங்க பழக்கப்பட்டுட்டீங்க. உங்களால அவளை நல்ல விதமா புரிஞ்சுக்கவே முடியாது.
நீதான் ருத்ரா எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அந்த பொறுக்கி அஸ்வின் கிட்ட இருந்து நம்ம அனிதாவை காப்பாத்துனது நீ தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கியே, அந்த வேலைக்காரி சக்தி கிடையாது. நம்மளோட சிவா தான் அனிதாவை பத்திரமா காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். அத நீ மறந்துடாத என்ன?
சிவா மட்டும் அங்க வரலன்னா என் லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்கும் மம்மி. நீங்க என்னடானா அந்த வேலைக்காரியால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எப்பதான் நான் சொல்றத நீங்க நம்ப போறீங்களோ தெரியல. என்னமோ பண்ணி தொலைங்க.
ஒரு வேலைக்காரிய வேலைக்காரியா தான் பாக்கணும் ருத்ரா. அனிதா தான் ஓம் பொண்ணு, அந்த வேலைக்காரி கிடையாது.
சக்தி, இன்னையோட உன் லைஃப் முடிஞ்சுதுடி. இனிமே உன் தொல்லை எங்களுக்கு இருக்கவே இருக்காதுடி.
என்னடா ஒர்க்கர்ஸ் எல்லாம் போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்க டேட். மேனேஜரும் இப்பதான் போனாரு.
சரி, நம்ம கிளம்பலாமா?
டேட், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்.
என்னடா குட் நியூஸ்?
அந்த ருத்ரா வீட்டில் வேலை செய்கிறாளே சக்தி, அவளோட கதை இன்னையோட ஃபினிஷ்.
அஸ்வினோட ஆளுங்க அடிச்சதுல அவளை சீரியஸ் கண்டிஷன்ல இருந்து ஒரு வழியா டாக்டருங்க அவளை காப்பாத்திட்டாங்கன்னு தானே நமக்கு நியூஸ் வந்துச்சு.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னியோட அவ கதை முடியுதுன்ற?
அவ பொழைச்சதுனால தான் நான் அவளை போட்டு தள்ளுறதுக்கு நம்ம பசங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
டேய், என்னடா சொல்ற? அவளை கொல்றதுக்கு ஆளுங்களை அனுப்பியிருக்கியா?
ஆமா, நம்ம காசியும் டேவிட்டும் தான் போயிருக்காங்க. காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு வந்துருவாங்க.
போடா ஃபூல் ஃபூல் ஃபூல், பைத்தியக்கார மாதிரி பேசுற. என்ன கேட்காம எப்படிடா இந்த காரியத்தை பண்ண? உன்னை யாரா இப்படி பண்ண சொன்னது?
இப்ப ஏன் டாடி இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
ச்சே
அந்த ருத்ராவுக்கு எதிராக நாம என்ன பிளான் பண்ணாலும் அந்த வேலைக்காரி வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல அவளை அறியாமலே வந்து நாம போட்ட பிளானை ஸ்பாயில் பண்ணி ருத்ராவை காப்பாத்திடுறா.
டேய்
அந்த பையனோட ஆக்சிடென்ட் விஷயத்துல பக்காவா பிளான் பண்ணி அந்த அனிதாவை போலீஸ்ல மாட்ட வச்சோம். கடைசியில் என்னாச்சு? அந்த பையனை நான் கொல்ல போற நேரத்துல திடீர்னு குறுக்க வந்து என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அந்த அனிதாவை காப்பாத்திட்டா. என்னை எப்படி ஹாஸ்பிட்டல்ல வச்சு போலீஸ்ல மாட்ட வச்சாலோ அதுக்கு பழிக்கு பழியா அவளை ஹாஸ்பிட்டலே வச்சு கொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கான வாய்ப்பு இப்ப அமைஞ்சதும் அவளை போட்டு தள்ளுறதுக்கு நம்ம ஆளுகளை அனுப்பிச்சிருக்கேன்.
டேய் ஃபூல்,
இதுல என்ன தப்பு இருக்கு டேட்?
டேய், உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இப்போ ஒரு காரியத்தை பண்றதுக்கு முன்னாடி அதனால ஏதாவது பாதிப்பு வருமானு நம்ம யோசிச்சு தானே பண்ணணும்.
டேட், இப்ப சக்தி சாவறதால நமக்கு என்ன பாதிப்பு வருங்கிறீங்க?
இப்ப நம்ம ஆள் அஸ்வின் போலீஸ்ல மாட்டிருக்கான்டா. அவனை அடிச்சு சித்திரவதை பண்ணி நாம தான் அனிதாவை வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம்னு வாக்குமூலம் கேட்டுட்டு இருக்கானுங்க.
இப்போ ஆபத்து நமக்கு மதில் மேல பூனை மாதிரி இருக்கு. இந்த சூழ்நிலையில சக்தி செத்துட்டான்னு வெய், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அது கொலைன்னு தான் வரும். சிவா வீட்டுக்கு வந்து என்ன சொல்லிட்டு போனான்னு பார்த்தல, ஹாஸ்பிட்டல் இருக்கிற சக்திக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்மள சும்மா விட மாட்டேன்னு எச்சரிக்கை பண்ணிட்டு போயிருக்கான். இது வரைக்கும் நடந்த விஷயமே நமக்கு பெரிய சிக்கலா இருக்கு. இந்த சூழ்நிலையில சக்தி செத்துட்டானா ருத்ராவும் சிவாவும் ரொம்ப ஈஸியா நம்மள கொலை கேஸ்ல சிக்க வச்சிருவாங்க. இவ்ளோ பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் யோசிக்காம நீ பாட்டுக்கு அவளை கொல்றதுக்கு ஆளுங்களை அனுப்பி வச்சிருக்க. ஏய் இங்க பாரு, இப்போ உடனே அவங்களுக்கு போன் பண்ணி திரும்ப வரவை.
டேட்,
ஏய் பண்றா.
Number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னாச்சுடா?
சுவிட்ச் ஆஃப்னு வருது டேட்.
ஐயோ ச்சே. ஏய் இன்னொருத்தன் இருக்கான்ல, அவன் நம்பருக்கு பண்ண.
Number you are calling is either switched off or not reachable at the moment. Please.
Date, அவனோட நம்பரும் சுவிட்ச் ஆஃப்னு வருது டேட்.
டேய் எப்படியாவது அவங்கள தடுத்து நிறுத்துடா. டேய் நீ கிளம்பு கிளம்பு, போடா போ, நிக்காத போ, சீக்கிரம் கிளம்பு, அவங்கள தடுத்து நிறுத்து.
Okay dad.
ச்சே வேகமா போ. ச்சே முட்டாள், இப்படி பண்ணி தொலைச்சிருக்கான். அடியாட்கள் சக்தியை கொன்னுட்டாங்களா இல்ல மாட்டிக்கிட்டாங்களான்னு தெரியலையே. ச்சே போனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி தொலைச்சிருக்கானுங்க இடியட்ஸ்.
என்னடா மூணு பேரும் உட்காந்துருக்காங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்டா.
டேய், அந்த ஆள் போயிட்டான், இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இவங்களை மீறி எப்படா சக்தியோட கதையை நாம முடிக்கிறது?
டேய், அவங்க ரெண்டு பேரும் என்ன விடிய விடியவா உட்காந்துருக்க போறாங்க? ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா பாத்ரூம் போவாங்கல்ல, அந்த டைம்குள்ள டக்குன்னு போய் காரியத்தை முடிச்சுட்டு வந்துருவோம்டா.
சரி, வெயிட் பண்ணுவோம்.
சக்தியை கொலை பண்றதுக்கு வந்திருக்கானுங்களா? வாங்கடா வாங்க, நீங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தோஸ்த. என்னால முடியாததை நீங்க பண்ண வந்திருக்கீங்கடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்டாட்டியும் புள்ளையும் எந்திரிச்சு பாத்ரூம் போற வரைக்கும் நீங்க எதுக்குடா காத்துக்கிட்டு இருக்கணும்? இப்ப உடனே உங்களுக்கு நான் வழி ஏற்படுத்தி கொடுக்கறேன். நீங்க சக்தியை போட்டு தள்ளிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க.
டேய், என்னடா ரெண்டு பேரும் நினைச்சா இப்ப அந்த ஆள் கூட வந்து நிக்கிறான். இப்ப என்ன பண்றது?
இருடா பாப்போம்.
அருண், நீ வீட்டுக்கு போ.
ம் இல்ல இல்ல, சக்திக்கு துணையா நானும் இங்க இருக்கேன்.
நீ வீட்டுக்கு போ. சக்திக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அம்மா பார்த்துப்பாங்க. அம்மாக்கு ஏதாவது தேவைன்னா நான் பார்த்துப்பேன். நீ வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு மாத்திக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்துட்டு வா, போ.
மா, நான் இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் வேணா வீட்டுக்கு போங்கம்மா.
சீதா,
அருண், அதான் அப்பா சொல்றாருல்ல, நீ கிளம்புப்பா, நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம்.
ம்.
கிளம்பு.
ம் போ. ஏய் சக்தி, உன் உயிர் எடுக்கிறதுக்கு ரெண்டு சிங்கக்குட்டிங்க வந்திருக்கானுங்க. அப்படியே மயக்கத்திலேயே யமலோகம் போய் சேர். சீதா,
ஆ, என்னங்க?
காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம கண்ணு முழிச்சுக்கிட்டே இருக்க. வா, கீழே கேன்டீன்ல போய் ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
ஐசியூல நம்ம பொண்ணு கண்ணு முழிக்காம படுத்த படுக்கையா கிடக்குறா. எனக்கு எப்படிங்க பசிக்கும்?
அவ கண்ணு முழிக்காம நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
இப்படி பிடிவாதமா சாப்பிடாம கண்ணு முழிச்சிட்டு இருந்தா சக்தி கண்ணு முழிக்கிறப்போ உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். ஒன்னு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற மாதிரி ஆயிடும். அப்ப சக்திக்கு என்ன பதில் சொல்றது? அம்மா அம்மான்னு ஒன்னதான் தேடுவா. அம்மா எங்கன்னு கேட்ட உனக்காக கண்ணு முழிச்சு சாப்பிடாம இருந்து அவ பெட்ல இருக்கான்னு சொல்லவா? அதை அவளால தாங்கிக்க முடியுமா சொல்லு? நம்ம மகளுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நானே மனசளவுல எவ்வளவு உடஞ்சு போயிருக்கேன் தெரியுமா உனக்கு? இப்படி சாப்பிடாம இருந்து உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? அதை என்னால தாங்கிக்க முடியுமா? அந்த சக்தி எனக்கு கிடையாது.
என்னங்க என்னங்க இதுக்கு போய் கண் கலங்குறீங்க?
பின்ன உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் எங்க போய் நிப்பேன்? என் உலகமே நீங்க தானே. உங்களை நல்லவிதமா பாத்துக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? என்னம்மா பேசாம நிக்கிற? வா வான்னு சொல்றேன்ல, வா.
அப்பா
என்னடா போயிட்டாங்களா அவங்க?
ஆமாடா, கிளம்பிட்டாங்க.
ஆ
எப்பரா இவங்களை மீறி வேலையை முடிக்கிறதுன்னு தெரியாம இருந்தோம்.
ஆமாண்டா.
அவங்களே வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. டக்குன்னு காரியத்தை முடிச்சுட்டு கிளம்பலாம் வா.
ஆ.
இதுல உட்காரு சீதா.
ம்
நான் போய் இட்லி வாங்கிட்டு வரேம்மா.
ஆ இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். காஃபி இல்ல டீ மட்டும் வாங்கிட்டு வாங்க போதும். அது கூட உங்க மன திருப்திக்காக தான் சாப்பிட்றேன்.
ஆ சரி, ஆ ரெண்டு டீ கொடுங்க.
ஏய், யாராவது வராங்களான்னு பாரு.
ஆ ஆ
போ.
நாம இங்கிருந்து போய் பார்க்கறப்ப சக்தி ஐசியூலேயே போனமாயிருப்பா. என்ன வெறிக்க வெறிக்க அதையே பார்த்துக்கிட்டு இருக்க? குடி. ம்.
என்ன சார் இவ்வளோ கொலை பண்ண அனுப்பிச்சிட்டு நீங்களே வந்து தடுக்கிறீங்க?
டேய் சாரு அவர் கையாலே கொலை பண்ண வந்திருக்காரா?
டேய் டேய் டேய், அதுக்கு வரலடா முட்டாள்களா. இவளை கொலை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். ஏண்டா போன் எதுக்குடா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க?
சார் சத்தம் வரக்கூடாதுன்னு ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
ஏன் சார் கொலை பண்ண வேணாம்னு சொல்கிறீங்க?
காரணத்தை நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல யாரும் பார்க்கறதுக்கு முன்னால இங்கிருந்து கிளம்புங்க. டேய் சீக்கிரம் கிளம்புங்கடா.
சரிங்க சார், போடா.
சரிங்க சார்.
உன் ஆயுசு கெட்டிடி. ஆனா என்னைக்கு இருந்தாலும் உன் சாவு என் கையில தான்.
வாங்க, புள்ளகிட்ட போலாம்.
ஆ போலாமா? இதோ இதை குடிச்சிட்டு வரேன். இந்நேரம் சக்தி கதையை அவனுங்க முடிச்சிருப்பானுங்க. சீதா போலாமா?
ம்
வா. ம் சீதா,
ம் என்னங்க?
எனக்கு என்னமோ என் உள் மனசு நம்ம புள்ள கண் முழிச்சிருப்பான்னு தோணுது. நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ சரிங்க.
ம் வா.
இன்னும் புள்ள கண்ணு முழிக்கலங்க.
ஆ இனிமே எப்பவும் கண் முழிக்க மாட்டா. இப்பதானே ரெண்டு பேரும் வந்து சோழியை முடிச்சுட்டு போறானுங்க.
ஆ என்னங்க அப்படி பாக்குறீங்க?
அது ஒண்ணு இல்லம்மா, என் உள் மனசு சொன்னா அது அப்படியே நடக்கும்மா. நீ வேணா காதுகிட்ட போய் சக்தின்னு கூப்பிட்டு பாரு. தாயோட குரல் கேட்டா டக்குன்னு ஒரு மொழி போறோம். நீ கூப்பிட.
ஆ சரிங்க. சக்தி, சக்திமா, சக்தி, கண்ணு முழிச்ச அம்மாவை பாருமா, கண்ணை திறந்து பாருமா. சக்தி, சக்திமா,
நம்ம பங்குக்கு ரெண்டு முறை கூப்பிட்டு அப்புறம் அவ மூக்கு பக்கத்துல கையை வச்சு பார்த்துட்டு செத்துட்டான அவ சாவ அறிவிச்சிருவோம்.
சக்தி.
சீதா இரு, நான் வேணா கூப்பிட்டு பாக்குறேன்.
ஆ
ஒருவேளை கண் முழிச்சாலும் முழிக்கலாம்ல? ஆ இரு, இப்படி வா.
ம் சரிங்க.
ஆ சக்திமா, சக்தி செல்லம், சக்தி, சக்தி, உன்னோட ஆசை அப்பா வந்திருக்கண்டா. கண்ணை திறந்து பாரு. என்ன கண்ணை முழிக்கவே இல்லை?